வணக்கம். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கர்ப்ப காலத்தில் குழந்தை தங்கிச்சுன்னா என்ன செய்கிறாங்கன்னா, எனக்கு சிகப்பாக குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று புருஷன் கருப்பாக இருப்பான், இல்லைன்னா பொண் வந்த பொண்டாட்டி ஏதாவது லைட் கலராக இருக்கும். எப்படி இது சாத்தியம் அப்படின்னு கேட்பீங்க. ஒரு நேரம் வந்து சிகப்பாக ரெண்டு பேருமே கருப்பாக இருப்பாங்க, குழந்தை பிறக்கிறது பார்த்தா சிகப்பாக பிறக்கும். அதில் சந்தேகம், சண்டை கூட வந்துடும், குடும்ப தகராறே ஆயிரும், டைவர்ஸ் வர போயிடும். அதே நேரத்தில் வந்து ரெண்டு பேரும் சிகப்பாக இருப்பாங்க, கருப்பாக பிறந்துடும், மா நிறமாக பிறக்கும், இல்லை கருப்பாகவும் பிறந்துடுது. அந்த மாதிரி கேஸெல்லாம் நான் ரோட்லேயே பார்க்குறேன். அது அதில் வேறு பிரச்சனை ஆயிரும். அதாவது ரெண்டு பேரும் நிதானமாக கரெக்டாக இருந்தீங்கன்னு சொன்னால், ஒரு மாநிறமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு சிகப்பாக குழந்த பிறக்கும் அப்படின்னு சொல்லி வேணும்னு சொன்னால் அதுக்கு ஒரே ஒரு வழி, என்ன வழின்னா சிக்கனமான வழி. வெத்தலை பாக்கு. வெத்தலை பாக்குடன் குங்குமப்பூ சேர்த்து அந்த பெண்மணி சாப்பிட்டு முழுங்கினா குழந்த சிகப்பாக பிறக்கும். இதுக்கு போய் வேறு பாலில் போட்டு குடிக்கிறது, இல்லைன்னா வேறு எதனா செய்கிறது, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. எதனால் இந்த வெத்தலை பாக்குடன் அப்படின்னு சொல்கிறோம்னு சொன்னால், வெத்தலைக்கு அந்த பவர் இருக்குது, இந்த பாக்குக்கு பிடிப்புத்தன்மை இருக்குது. அதாவது இந்த குங்குமப்பூ சிகப்பாகும்னு சொல்லி பாலில் போட்டு கொடுக்குறாங்கல்ல, அதனால் வெத்தலை பாக்கு போட்டவுடன் செவக்குது. இந்த சுண்ணாம்பு சேர்த்து வெத்தலை பாக்கு போடும்போது வாய் செவக்குது. அது கூட குங்குமப்பூ சேரும்போது பெரிய ஒரு மருந்தாகுது அது. இதை வந்து இந்த சாறை முழுங்கும் போது அது கர்ப்பப்பையில் போய் அப்படியே படர்ந்து அந்த குழந்தைக்கும் போய் சேரும். நீங்கள் என்னென்ன சாப்பிட்றீங்களோ அந்த குழந்தைக்கு தான் போய் சேருது. அதனால் தொடர்ந்து இது நீங்கள் ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு செஞ்சாலே போதும். நல்லா சிகப்பாக அழகாக, ரொம்ப சிகப்பாக இல்லைனாலும் உங்கள் நிறத்தை விட லைட்டாக கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கும். இதுக்காக வேறு எந்த ஒரு மருந்தும் தேடவே வேண்டியதில்லை. சிக்கனமான வழி இந்த வழி தான். குங்குமப்பூ அப்படின்னு சொன்னால் சும்மா ஒரு கிராம் போட்டால் போதும். ஒரு கிராம் குங்குமப்பூ, ஒரு வெத்தலை பாக்கு, சுண்ணாம்பு. சுண்ணாம்பு லைட்டாக தடவுனா போதும், இல்லைன்னா வாய் புண்ணாயிரும். இதை மூணையும் சேர்த்து இந்த குங்குமப்பூவும் அதில் வச்சு நல்லா கடித்து சாப்பிடும்போது இந்த சாறு வந்து உள்ளே போய் இறங்கும்போது உங்கள் உணவு குழாயிலேருந்து கர்ப்பப்பை நீங்கள் என்னென்ன சாப்பிட்றீங்களோ அந்த குழந்தைக்கு போய் சேரும். அப்போ குழந்தை சிகப்பாகவும் பிறக்கும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் அடுத்தவங்களோட பகிர்ந்துக்கிட்டு இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற சிகப்பு பட்டனை அமுக்குங்க.